உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். பொதுவாகவே ஆத்மக்காரன் என்று அழைக்கப்படும் சூரியக்காரனும் பித மனோக்காரன் என்று அழைக்கப்படும் சந்திர பகவானும் ஒளி ராசிகள் மிகவும் விசேஷமானவர்கள். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் பெயரும் புகழும் செல்வம் செல்வாக்கும் கிடைத்திட, நீடித்த ஆயுள் கிடைத்திட, நீடித்த புகழ் கிடைத்த, அரசியல் தன மரியாதை கிடைத்திட, அனைவரும் புடைசூட ஓடோடி வர ராஜ மரியாதை தருவது அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு அதீத தனயோகத்தை தந்துடும். பொதுவாகவே காலபுருஷனுக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் காலபுருஷனுக்கு மூன்று முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானும் இணைவது அவ்வளவு உத்தமமான யோகம். இப்படி இணைவது மிகவும் பூர்வ புண்ணியம் பெற்றவர்களுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட அமைப்பு அமாவாசையில் கிரகங்கள் வேலை செய்யும். இல்லையெனில் இவர்கள் அமாவாசையில் பிறந்தில் பிறந்து பூர்வ புண்ணியம் ஆட்சி உச்சம் பெறவில்லை என்றால் இவர்கள் இப்பிறவின் யோகத்தை ராஜயோகத்தை அனுபவிக்க முடியாது. கடகலக்கணம் கடகராசியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, சிம்மலக்கணம் சிம்மராசியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு சூரியன் ஆட்சி பெறக்கூடிய சிம்மராசிக்கு சூரியன் சந்திரன் இருந்தாலும், சந்திர பகவான் ஆட்சி பெறக்கூடிய கடகராசியில் சூரியன் சந்திரன் இருந்தாலும், ரிஷபத்தில் உச்சம் பெறக்கூடிய சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய ரிஷபத்தில் சூரியன் சந்திரன் இருந்தாலும், மேசராசியில் சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய மேஷத்தில் சூரிய பகவான் சந்திர பகவான் இருந்தாலும், இது ஒரு நிதர்சனமான மிகவும் பவர்ஃபுல் தலைமை ஸ்தானத்தில் தரக்கூடிய ராஜயோகமாகும். இப்படிப்பட்டவரை ஒரு சுபர் கிரகம் பார்த்தா இன்னும் யோகம் பிரமாண்டமாய் வேலை செய்யும். அந்த இடம் லக்கணத்துக்கு ஒன்றாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடமாக இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் கோண ஸ்தானமாக இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடங்களாக இருந்தாலும் சரி, குரு பகவான் பார்க்கும்போது இந்த ஜாதருக்கு விசேஷமான பண உதவிகளும் பண வரவுகளும் தன வரவுகளும் உலகம் ஆற்றும் உத்தமரும் மிகவும் உலக புகழ் பெறக்கூடிய ராஜயோகத்தை எல்லாம் இந்த ஒளிநாள்கள் என்று சொல்லக்கூடிய சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கும் கடகராசியில் பிறந்தவருக்கும் இந்த எம்பெருமான் சிவபெருமானும் சக்தி தேவி ஒருங்கை இவர்களுக்கு ஒளி வடிவாய் உதவி செய்ய ஓடோடி வருவார்கள். இப்படிப்பட்டவர்களை தான் சிவசக்தி யோகம் என்கிறோம். சிவபகவான் சிவபெருமானின் அனுக்கிரகமும் உமையவள் சக்தி தேவியின் அருள் அருக்கிரகமும் இந்த அமாவாசை யோகத்தில் ஜனித்தவர்களுக்கு நிதர்சமாக நிரம்ப அதிகம் கிடைக்கும். இவர்கள் அடிக்கடி அம்பிகை ஆலயம் சென்று பாலாபிஷேக நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பார்ப்பதும், சிவபெருமான ஆலயம் சென்று நந்தி தே நந்தி வழிபாடு செய்வதும் மிகவும் உகந்ததையும் உச்சத்தையும் தரும். இவர்கள் உச்சத்தில் இருப்பவர்கள். அச்சத்தை தவிர்த்து உச்சத்தில் வாழக்கூடிய ராஜயோகத்தை பெற்றவர்கள் கடகராசி கடகல கணக்காரர்கள், சிம்மராசி சிம்மல கணக்காரர்கள். பொதுவாகவே இப்படிப்பட்ட லக்கணங்களை பிறந்தவர்களுக்கு மகம் பூரம் உத்தரம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்வர்களாக இருந்தாலும் சரி, புனர்பூசம் பூஷம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் இவர்கள் பூமியை ஆளும் மகா ராஜ யோகக்காரர்கள், கெட்டிக்காரர்கள், தனவந்தர்களாய் இருக்கின்றார்கள். இவர்கள் தானும் வாழ்ந்து மற்றவருக்காக வாழ்வதற்காக பிறந்தவர்கள்தான் இந்த கடகராசி கடகலக்கணக்காரர்கள், சிம்மராசி சிம்மலக்கணக்காரர்கள். இவர்களுக்கு அமாவாசை அமைவதுதான் விசேஷம். இவர்கள் எப்படிப்பட்டவர்களுக்கு அமாவாசை யோகம் அமைந்து இவர்களுக்கு ராகு திசையும் சூப்பர் பவர்ஃபுல்லாக இருந்தால் அந்த ராகு திசை இந்த மனிதர் மிகவும் பெயர் புகழ் பெறக்கூடிய அதீத சக்தி படைத்தவராக மாறிவிடுவார். ஏனெனில் ராகு பகவான் கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய க இருள் கிரகம், அமாவாசை என்று சொல்லக்கூடிய சக்தி இருள் கிரகம். இந்த அமாவாசையில் அமைந்து ராகு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் ஏழாம் இடம் பத்தாம் இடத்தில் அமைந்து குரு பகவான் பார்வை பெற்றாலும் அல்லது குரு பகவானுடைய புஷ்கரணவாம்சம் சாரம், உதாரணத்துக்கு கடகலக்கணம் கடகராசி சிம்ம சிம்மலக்கணம் சிம்மராசிக்கு நான்காம் வெட்டி விருச்சிகத்தில் அதி உச்சம் பெற்ற ராகு விசாகம் நான்காம் பாகம் சாரத்தில் அமைந்து இந்த ராகு திசையும் நடந்தால் இந்த ஜாதகரை இந்த ஜாதகரை இந்த ராகு பகவான் மிதமிஞ்சிய செல்வாக்கு படைத்த தனயோகம் பெற்றவராகவும் அதீத ச சக்தி படைத்தவராகவும் மாபெரும் தலைவராகவும் ஏன் எம்எல்ஏ எம்பி போன்ற பதவிகளை தருபவராகவும் ஏன் உலகாலும் உத்தமராகவும் மிக பெரும் ராஜயோகம் பெற்ற முதலமைச்சர் விருதுகளை போன்ற தரக்கூடிய மந்திரி யோகத்தை தரும் மிகவும் சூப்பர் பவர்ஃபுல் தன யோகமாகும். எப்படிப்பட்டவர்கள் ஜாதகங்களை பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் சில ஜாதகங்களே யோகமாக அமையும். ஏனெனில் இவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய யோகாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானம் அவசியம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். பூர்வ புண்ணியம் உச்சம் பெற்றவர்களாக மட்டும்தான் இப்பூமியில் புதையல் யோகத்தை பெற முடியும். மிகவும் புத்திசாலித்தனமான பதவி யோகத்தை பெற முடியும். அரசியலில் நிரந்தரமான ராஜாவாய் வர முடியும். இல்லையெனில் இவர்களை கிரகங்கள் இவர்களை சின்ன பின்னமாக்கி சிக்கு நூறாக்கி இவர்களை கேலி கூத்தாகிவிடும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் குரு சந்திர பகவான் இணைந்த அமாவாசை யோகத்தை பெரும் தனக்காரன் குரு பகவான் பார்த்தால் விசேஷ தனயோகம், பணயோகம், பணக்கார யோகம், பதவி யோகம் கிடைக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ராகு திசையும் மத்திய வயதுக்கு கீழ் பிறந்தால் நாற்பத்தி ஒம்பது ஐம்பது வருடத்துக்கு எந்த ஒரு ஜாதகருக்கும் நடந்துவிட்டால் அவர் சொல்ல முடியாத இன்பத்துக்கு எல்லை இல்லை என்று சொல்லலாம். மிகப்பெரிய அமைச்சர் பதவிகளை, அரசாங்க கஜானவை ஆட்டி படைக்கும் ராஜயோக பதவிகளை இந்த ராகு பகவான் இவருக்கு கொடுத்து விடுவார். அந்த வகையில் இந்த அமாவாசையில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்ட யோகம் பெற்றவராக உலகத்தை ஆட்டி படைக்கும் வல்லமையை போட்டவரும் நிதர்சனமான சக்தி யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இது இவர்களுக்கு பூர்வ புண்ணியத்தில் குலதெய்வத்தின் அருளாலும் மூதாதையர்கள் செய்த புண்ணியத்தினால்தான் இந்த நீர்ராசியிலும் நெருப்பு ராசியிலும் சூரியன் சந்திரன் அமைவது நிதர்சனமாகும். இப்படிப்பட்டவர்கள் அரசாங்க கஜானவை ஆட்டி கிடைக்கும் வல்லமை பெற்ற ராஜ்யம் பெற்றவராக இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.